இதுதாங்க தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதோட கொடி. இதை பற்றி இதுக்கு முன்னாடியே ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். இதுதான் தெரியுதுங்களா? இல்லை எல்லாத்துலேயுமே குட்டி குட்டியாக முள் இருக்கும். இந்த இடத்துல தான் ஒரு டைம் வந்து பறிக்க ரொம்ப போராடி கடைசியில் முடியலை, விட்டுட்டு போயிட்டேன். அது இந்த மரத்துக்கு பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன செடி தான், சாரி சின்ன மரம். இதுதான் வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கோட மரமாக கொடியாக, இது எப்படி சொல்கிறேன்னு தெரில, பரவி பரவி தான் வளர்ந்துருக்கும். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாமே அதுதான் பரன் எல்லாத்துலேயுமே பரவி பரவி வளர்ந்துருக்குது. அதில் வந்து கிழுவ மரம் ஒன்று இருக்குது. கிழுவ மரத்தை சார்ந்து தான் இது வந்து அப்படியே ஒரு மாதிரி கொடி மாதிரி படர்ந்து வளர்ந்துருக்கு. ஆண்மை பிரச்சனைக்கெல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டு இது தண்ணீர் விட்டான் கிழங்கு. அப்புறம் அந்த காலத்துலலாம் இப்போ மலைகள்லாம் ஏதாவது வேலை பார்க்கும்போதோ இல்லை ஆடு மாடு மேய்க்கும் போதோ தண்ணி வேணும் அப்படிங்கும்போது இதில் இருக்க கிழங்க நம்ம தோண்டி எடுத்து சாப்பிட்டோம்னா அதில் தண்ணி கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கும் சாப்பிடுவாங்க.